இந்த செய்தியை வழங்குபவர்கள்
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை.
புவனகிரி அருகே மஸ்ஜித் ஆயிஷா மற்றும் அரபிக் பாடசாலை எனும் புதிய பள்ளிவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே எறும்பூர் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் இஸ்லாமிய பெரியோர்கள், கிராம பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரும் ஒற்றுமையோடு இணைந்து மஸ்ஜித் ஆயிஷா மற்றும் அரபிக் பாடசாலை என்னும் புதிய பள்ளிவாசலை உருவாக்கிட முடிவு செய்யப்பட்டு அதன் பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. பின்னர் பணிகள் முடிவுற்ற பின் அதன் திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் சுற்றுப்புற பகுதியில் மட்டுமல்லாது தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் வருகை தந்த இஸ்லாமிய பெரியோர்கள் பள்ளிவாசல் மற்றும் அரபிக் பாடசாலையின் சிறப்புகளை எடுத்துரைத்தனர். இதுகுறித்து அவர்கள் தெரிவிக்கும் போது, புவனகிரியிலிருந்து விருத்தாச்சலம் செல்லும் வரை சுமார் 22 கிலோமீட்டர் தூரத்தில் இடையில் எங்குமே பள்ளிவாசல் மற்றும் அரபிக் பாடசாலை இல்லாததாலும் கிராமப்புறங்களில் இருக்கும் இஸ்லாமியர்களுக்கு சிறப்பு தொழுகை, அரபிக் கல்வி கற்க முடியாத நிலை இருந்து வந்ததை போக்கும் வகையில் இந்த மஸ்ஜித் ஆயிஷா மற்றும் அரபிக் பாடசாலை என்னும் புதிய பள்ளிவாசல் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த திறப்பு விழாவில் இஸ்லாமியர்கள் மற்றும் அவர்களுடன் கிராம பொதுமக்களும் பங்கேற்றனர். பண்ருட்டி அருகே கோவில் மற்றும் வீடுகளில் அடுத்தடுத்து நடைபெற்ற திருட்டு சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்த நடுக்காட்டுப்பாளையம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு தினமும் வழிபாடு முடிந்தவுடன் கோவிலை பூட்டி செல்வது வழக்கம். அதன்படி சனிக்கிழமை இரவு கோவிலை பூட்டி சென்றதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் தினமும் அதிகாலையில் விளக்கு ஏற்றி பூஜை வழிபாடு செய்வது வழக்கம். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை விளக்கு ஏற்ற சென்ற பெண் கோவில் கதவு உடைத்திருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து அவர் உடனடியாக அக்கம் பக்கத்தினரிடம் தெரிவித்தார். இதனையடுத்து ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டனர். கோவிலின் உள்ளே சென்று பார்த்தபோது அம்மன் கழுத்தில் அணிந்திருந்த சுமார் 7 பவுன் தங்கக்காசு மாலை காணாமல் போயிருப்பதை அறிந்து உடனடியாக அவர்கள் காடாம்புலியூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காடாம்புலியூர் காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அதே பகுதியில் மெயின் ரோட்டில் வசித்து வருபவர் சசிதரன் அவரது வீட்டில் பின்கதவை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் வீட்டிலிருந்த கண்காணிப்பு கேமராவை கழட்டி சென்றனர். மேலும் அவர்கள் பீரோவில் இருந்த 1 பவுன் தங்கத்தை மர்ம நபர்கள் திருடிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காடாம்புலியூர் காவல்துறையினர் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த கிராமத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புவனகிரி அருகே விநாயகபுரம் கருப்பசாமி கோவிலில் மாசி மாத அமாவாசை முன்னிட்டு 1008 பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே சேத்தியாத்தோப்பு குறுக்கு ரோடு பகுதியில் விநாயகபுரம் கருப்பசாமி கோவில் அமைந்துள்ளது. இங்கு மாசி மாத அமாவாசையை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. கண்ணை கவரும் வகையில் அருள்பாலித்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு திருவிளக்கு வழிபாட்டு பூஜையில் 1008 பெண்கள் பங்கேற்று அங்காள பரமேஸ்வரி அம்மனை மனமுருக பிரார்த்தனை செய்தனர்.
மேலும் சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் முழங்க குத்துவிளக்கு மலர் தூவியும் பூஜை செய்தனர். மாசி மாத அமாவாசை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த திரளான பக்தர்கள் விடிய விடிய கண் விழித்து அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் பங்கேற்று அனைத்து செல்வங்களும் கிடைத்திட சிறப்பு வழிபாடுகளும் மேற்கொண்டனர். பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கடலூரில் காவல்துறை சார்பில் நடமாடும் கண்காணிப்பு குழு காவல்துறையினருக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். 2024 பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையம், மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் பல்வேறு முன்னேற்பாடுகள் பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் வாக்குச்சாவடி மையங்களில் கண்காணிப்பு மேற்கொள்வது தொடர்பாகவும், வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பாக வாக்குப்பதிவு மையங்களுக்கு கொண்டு செல்வது, நடமாடும் கண்காணிப்பு குழுவில் இடம்பெறும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர்கள், ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் என அனைவருக்கும் பயிற்சி மற்றும் வழிகாட்டுதல் நிகழ்ச்சி கடலூர் மஞ்சக்குப்பம் ஆயுதப்படை மைதானம் அருகே உள்ள ஜான்கீர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் நடமாடும் கண்காணிப்பு குழுவில் இடம்பெறும் காவல்துறையினருக்கு பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். குறிப்பாக தேர்தல் நாள் முன்பாக வாக்குச்சாவடி மையத்திற்கு சென்று அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா என பார்வையிட வேண்டும் என்றும், சரியான நேரத்தில் வாக்குப்பதிவு இயந்திரம் வாக்குச்சாவடிக்கு கொண்டு சென்று உரிய அதிகாரிகளிடம் தகவல் அளிக்க வேண்டும் என்றும், பிரச்சனைகள் எழ வாய்ப்புள்ள வாக்குச்சாவடி மையங்களை முன்கூட்டியே கண்டறிந்து அதிக கவனம் செலுத்த வேண்டும், வாக்குச்சாவடி மையங்களில் வாக்குப்பதிவு தடையின்றி நடக்கிறதா என்பதை கண்காணித்து அதிகாரிகளிடம் தகவல் தெரிவிக்க வேண்டும் என்பன உட்பட பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் 1 முதல் 31 வரை 60% வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.